வரும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக இணைப்பு உறுதியாக நடந்துவிடும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். மதுரையில் இதனை தெரிவித்த அவர், சசிகலாவும் தானும் அதிமுகவில் தங்களை இணைக்கும்படி எங்கேயும் வற்புறுத்தவில்லை என்றார். மேலும் அதிமுக பொதுக்குழுவுக்கு எதிரான வழக்குகள் இன்னமும் நிலுவையில் தான் இருக்கின்றன என்றும் OPS கூறினார்.
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் இருக்கின்றது கோர்ட்டுகளில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.